என்ற நிலையை ஏற்படுத்தியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். மறுக்க முடியுமா? கருணாநிதி யார் முதலமைச்சராக்குறது? எம்ஜிஆர். அண்ணாவுக்கு விருப்பம் இல்லை, எனக்கு தம்பி வா தலைமை ஏற்க வா என்று சொல்லி நாவலர் நெடுஞ்செழியன் அவர்களை தான் அண்ணா அழைத்தார். இந்த எம்ஜிஆருடைய கருணையால் ஆட்சிக்கு வந்த திமுக இன்னைக்கு ஒரு சாதாரண நடிகர் இவரை கட்சி விட்டு நீக்கினா என்ன ஆக போகும் என்று சொல்லி கருணாநிதியால் நீக்கப்பட்ட பிறகு திமுகவை தீய சக்தி என்று அடையாளம் காட்டி திமுக அழிப்பதே என்னுடைய லட்சியம் என்று முடிவு செய்து புரட்சி தலைவரால் ஆரம்பிக்கப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவர் உயிர் மூச்சு இருக்கின்ற வரை சட்டமன்றத்திற்கு ஆளுங்கட்சியாக அடி எடுத்து வைப்பதற்கு கூட தகுதி இல்லாத திமுக. ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்க கூடாதுன்னு 89ல அண்ணா திமுக இரண்டு பட்ட நேரத்தில் குறுக்கோயில ஆட்சிக்கு வந்த திமுக. அதுக்கு முன்னாடி இந்த ராசாவுடைய வரலாறு தெரியுமா? யாரு நீ? ஒரு சாதாரண வழக்கறிஞர். இன்னும் சொல்ல போனா தனியா கேஸ் நடத்த தெரியாது. வள்ளுவ நம்பி என்ற ஒரு சீனியருக்கு ஜூனியர். நான் அந்த காலகட்டங்களிலே பெரம்பலூர் நீதிமன்றத்திற்கு வழக்காடுவதற்கு சென்றிருக்கிறேன். பல சந்தர்ப்பங்களை பார்த்திருக்கேன். தனி நபர் விமர்சனம் வேணாம். அப்படிப்பட்ட ராசா எவ்வளவு கேவலமான ஒரு சொல்லை உன்னை பார்த்து அடுத்தவங்க சொல்ல பேச வேண்டிய அந்த லூசு என்ற சொல்லை பயன்படுத்தி அவருடைய தலைவரை நான் தான் சொன்ன விருதாசல ஆர்ப்பாட்டத்தில், ராசா நீ ரோட்ல நடமாட முடியாது, எடப்பாடியார் ராணுவ கட்டுப்பாடோடு இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார், நாங்களும் தரம் தாழ்ந்து பேசினால் உன்னால் முடியாது என்று சொல்லி அண்ணன் எடப்பாடியார் அவருக்கு கட்டுப்பட்டு விமர்சனத்தோடு இருக்கிறோம். அதான் திமுக, அண்ணா திமுக. அப்படிப்பட்ட திமுக ஆட்சிக்கு வந்துட்டீங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால் உங்களால் முடிஞ்ச நல்லது செய்யலாமே. இந்த 3 ஆண்டு ஆட்சியில நீங்க செஞ்ச நல்லது ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா? நாங்க சொல்லுவோம், ஆட்சியில் இல்லாவிட்டாலும் கூட புவனகிரி உள்ளிட்ட சேத்தியாத்தோப்பு கிழக்கு பகுதி நிலக்கரி திட்டம் என்ற ஒரு திட்டத்தை மத்திய அரசாங்கம் அறிவித்து நம்முடைய புவனகிரி பேரூராட்சியிலிருந்து இந்த சேத்தியாத்தோப்பு வரை, இங்க இருக்கக்கூடிய பின்னலூர் வரை எல்லா கிராமங்களும் பலிகடாவாக இன்னைக்கெல்லாம் நாளைக்கு என்னைக்கா ஒரு நாள் ஆக்கக்கூடிய திட்டம் அறிவிக்கப்பட்டது. அந்த திட்டம் இன்றைக்கு மத்திய அரசு பின்வாங்கி உள்ளது. இன்னும் சட்ட ரீதியாக பின்வாங்கவில்லை. பின்வாங்கியதுக்கு காரணம் தெரியுமா? புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அடிப்படையில் விவசாயி, அவர் கொண்டு வந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் சட்டத்தின் காரணமாக தமிழகத்திலே 3 நிலக்கரி திட்டங்கள் பின்வாங்கப்பட்டிருக்கிறது மத்திய அரசாங்கத்தால். யாரை பார்த்து இன்றைக்கு இருக்கக்கூடிய திருநாயகர் புரட்சி தலைவர் வழியிலே அம்மா வழியிலே வந்த எடப்பாடியாரை பற்றி, எங்களுடைய தலைவர்களை பற்றி பேசுவதற்கு திமுக காரனுக்கு என்ன அருகதை இருக்கிறது? நேற்றைக்கு எம்ஆர்கே பன்னீர்செல்வம் பேசியதாக இன்றைக்கு பேப்பர்ல பார்த்திருக்கோம். நாங்கள் மக்களுடைய அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றி விட்டோம்.
எனவே தைரியமா ஓட்டு கேட்க போவோம். எதை நிறைவேற்றுறீங்க? தாலிக்கு தங்கத்தை நிறுத்துனீங்களே, அதை சொல்லி ஓட்டு கேட்பீங்களா? அன்றைக்கு விலைவாசி எல்லாம் இன்றைக்கு 3 முறை பால் விலை இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது, அதை சொல்லி ஓட்டு கேட்பீங்களா? இல்ல கம்பி சிமெண்ட் கட்டுமான பொருட்கள் விலைவாசி உயர்ந்திருக்கிறது, இந்த பக்கத்தில் வெள்ளாறு இருக்கு, ஆனா இங்க வீடு கட்டுற ஒரு ஏழை ஒரு பசுமை வீடு திட்டம் இன்னைக்கு அது இல்லை. எல்லா திட்டங்களையும் மூடு விழா கண்டாச்சு, எல்லா நிதியும் டைவர்ட் பண்ணியாச்சு. இப்ப கூட ஒரு